இருக்கக்கூடாது அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது ஆஹ் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி தகுதியான ஒரே ஆள் நம்ம அரண்மனையில் குதிரை வண்டி ஓட்டுற ஐசக் கார்முகம் தான் ஐயா கும்பிட்றையா கூப்பிட்டீங்களா நீதான் ஐசக் ஐஞ்ச கேருமும்யா

முட்டால கூட்டிடுவான அடி முட்டால கூட்டிட்டு வந்து இவன் சரி வர மாட்டான் நீங்களே போய் கூட்டுவாங்க உச்சி போறது முடியறதுக்குள்ள எல்லாரும் எல்லா பொருளும் வாங்கி போயிடணும் அதை விட்டுட்டு அங்கங்க சுத்தி இருந்தீங்க பிச்சு விடுவோம் பிச்சு ஆமா சுத்தி எல்லா சோரை எழுப்பி எல்லாத்தையும் அடைச்சு வச்சுக்கிறது மாசத்துக்கு ஒரு நாள் சந்தையை கூட்ட வேண்டியது இவனுக்கு சொல்றதே வேலை கொடுக்கறதே பொருள் சத்தமா பேசாத எத்தனை நாளைக்கு தான் பயந்து சாப்பிடுறீங்க யாரைக்க வேண்டி வருது யார் வரா சுதாமணி மாதிரி தெரியுதே அவனே என்ன அடா எப்போவுமே கொடுக்குற கூலியில் பாதியை கொடுப்ப அடிப்பா இல்லை மாக்க இன்னைக்கு இருக்குடா என்ன ஆ என்ன பண்ண போகிறா யார் பன்னெண்ட் பிரச்சனையாக கிடைக்க ஏதாவது கலகமணி தொலை அதெல்லாம் ஒன்றும் ஆகாத நான் பார்த்துக்குறேன்

நீங்க எங்க கம்பெனில வர்க் பண்றீங்களா ஐயோ இல்லங்க எங்க அப்பா தான் வேலை செஞ்சிட்டு இருக்காரு இவங்க பேர் என்னங்க இவரே செம்பையங்க என் நண்பன் செம்பை பேர் இருக்குமா நீங்க வேற எங்க பைதியில் பாதியருக்கு பேரே கிடையாதுங்க செம்பைன்ற பேரே பெருசு ஓகே என் பேரு ரம்யா நான் செட்டியார் பொண்ணு வா ரம்யா செட்டியார் பொண்ணா யூ ஆர் வெரி கியூட் ஓகே பை சிகாமணி வந்துட்டமா ஐயா யார் வந்திருக்கா பாருங்க பேபி

நம்ம சேனா மார்க்ல சேனா அம்மா ஆமா அந்த அம்மா உடைய படுக்கறைக்குள்ளே போய்ட்டடா ஆமாடா அப்புறம் அங்க போய் அந்த அம்மா எங்க படுத்துறக்கு தேடி பார்த்தேன் ஒரு கட்ட இல்ல தங்க செல மாதிரி அரையும் குறையுமா அழக இருந்துச்சுடா அரையும் குறையுமா அப்புறம் அப்புறம் நான் அந்த அம்மா பக்கத்துல நைஷா படுத்தேன் படுத்த உடனே அப்படியே உடம்பு பூரா இப்படி பட்டு மறுபடியும் பிறண்டு முகத்தை விட்டு பார்த்தா மணக்குதுரா அதுக்கப்புறம் இந்த கையால் அப்படியே ஏனாவை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி கட்டி அப்புறம் அதுக்கப்புறம் என்ன அப்படியே எந்திரிச்சு கட்டில சுத்தி பின்னால வந்து முதுக பார்த்தோண்டா என்ன எவ்வளோ பெரிய முதுகு என்ன செஞ்ச அப்படி கேளு அது கேளு என்ன பண்ணு தெரியுமா இந்த முடி இருக்கு பாரு இத அப்படியே முதுகுல வச்சு மயில் தொகையில வருடுற மாதிரி வருடி வருடி விடுற

சும்மா குழந்தை மாதிரி தூங்கிட்டு வந்து நொங்கு நொங்கு நொங்கி விட்டு என்னையே புரட்சி செய்யறேங்கிறா புரட்சின்னு எனக்கு எழுதவே தெரியாது கையா குதிரையோட சாணி அலி போட்டு குதிரையை குளிப்பாட்டி குதிரைக்கு கொள்ளு வைக்கிறத தவிர வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது இன்னும் சொல்லப் போனா குதிரைய கூட குத்துமதிப்பா மதிப்பு அவட்டி தாயா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் வாய முறா என்னடா ரொம்ப தவிர உங்ககிட்ட அடிமையா இருக்கே மக்களுக்கு அச்சடிச்ச பாப்பா வாங்கி சப்பட பண்ண தப்பாடா மண்டே கடிச்சு போய் பாத்துக்க நெல்லுங்கள் எஜமான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் கேட்டு செல்லுங்கள் எதிர்த்தே பேச முடியாத ஒரு கூட்டத்தில் இருந்து ஒருவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டானோ அன்று முதல் உங்கள் அஸ்திவாரம் ஆட்டம் கால ஆரம்பித்து விட்டது உங்கள் கோபுரங்கள் கொடை சாய ஆரம்பித்து விட்டது உங்கள் கோட்டை குற்றம் சுக்கு சுக்காக நொறுங்கி பொடி பொடியாக நேரம் வந்து விட்டது ஐசக்கு ஆறுமுகம் அடுக்கு மொழியில் பேசுகிறானே என்று அதிர்ச்சியாக இருக்கின்றதா எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது அதுவும் ஆரம்பத்தில் இருந்து அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது எம் மக்களின் ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் முதல் கலப்பணியாக என் ரத்தத்தை குடிக்க நான் அனுமதி தருகிறேன் வாழ்க புரட்சி அவனை கட்டி போட்டு அங்க கட்டி இருக்க நாய் பூரா அவுத்து விடுற ஐயா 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 என்ன நியாயம் பேசுனா நாய பூரா அவுத்து விடுறீங்க என்ன நியாயம் அது சேனாம்மா நீங்களும்மா எம்மா இது அடுக்குமா ஏய் வாடா போலாம் சரி வாங்க போவோம் கிழிச்சு போங்கடா எல்லாரும் வந்தீங்க நாய் ஆர் குட்டி வருது போயா கூட்டி கடிக்கிறது உண்மையிலேயே புரட்சிகாரனா கிழிச்சு இதுக்கு முன்னால நம்மள அரை மணில கட்டி வச்சு தாண்டா அடிப்பாங்க இப்ப ஆ நாயை விட்டு கடிக்க வர்றாங்க

அரே சாப்பாடு வாட மூக்கைத் துளைக்குதா? நார்மிங்க. இந்த ஊரு குடிச்சு. அத பட. என்னடா? அரமன்ன சமயத்தில் சாதம், காயரிகளும் பிரமாதம். அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போடும். இன்னும் ஒரே இருடா இருக்கு.

இப்படியே நீ போய் கிந்தன வந்துக்க கேப் போடாதீங்கடா கேப் போட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருப்பான்டா கேப் போடாம அடிச்சிட்டே இருங்கடா ஏய் அதோட நிறுத்துடா அட துஷ்ட பயல ஒரே ஒரு வடைய தின்னதுக்கு இவ்வளவு பெரிய படையை வச்சு அடிச்சிட்டு இருக்கியே உனக்கு ஏண்டா அந்த வக்கிர புத்தி போடா போடா பிளச்சு போடா டேய் ரொம்ப சோர்வா இருக்கா போய் பால் எடுத்துட்டு வாங்கடா நான் கொண்டு வரிகிறேன் பாலா ஏன் இன்னும் உயிரோட தான இருக்கானே எழுந்துடுடா

பாம்புக்கு ஒத்த ஓட்ட கிடைச்சா போதுமாடா ஏன்டா அப்படி ஓட்டக்குள்ளே ஊத்துற வெளியே வர போகுது அதுக்கு தானே ஊத்துனது எதிர்பார்த்தேன்